திருமழிசை பேருந்து நிலையம் அருகே ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி நான்கு கோடி மதிப்பில் புதிய பேரூராட்சி மன்ற அலுவலகம் கட்டும் பணி கிடப்பில் போடப்பட்டுள்ளது. விரைந்து முடிக்க பொதுமக்கள் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம் திருமழிசை பேரூராட்சியில் ஒன்று புள்ளி இருபத்தி நான்கு கோடி மதிப்பில் புதிய பேரூராட்சி மன்ற அலுவலகம் கட்டும் பணிக்கு கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அடிக்கல் நாட்டு விழா நடந்தது. இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் திமுக பேரூராட்சி மன்ற தலைவர் மகாதேவன் முன்னிலையில் பேரூராட்சி செயல் அலுவலர் வெங்கடேசன் தலைமையில் நடந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் மற்றும் பூந்தமல்லி திமுக எம்எல்ஏ ஆ கிருஷ்ணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். நான்காயிரம் சதுர அடியில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள பேரூராட்சி மன்ற அலுவலகம் கட்டட பணிகளை ஆறு மாதத்திற்குள் முடிக்க திட்டமிட்டுள்ளதாக பேரூராட்சி செயல் அலுவலர் தெரிவித்த நிலையில் தற்போது எவ்வித பணிகளும் நடைபெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் பகுதி மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட மாவட்ட அதிகாரிகள் பேரூராட்சி அலுவலக கட்டிடத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Saandror Kural செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Saandror Kural பக்கத்தை ஃபாலோ.